தமிழக வெற்றி கழகத்தோடைய ரெண்டாவது மாநில மாநாடு மதுரையில் வச்சு நடக்க இருக்கு. நாளைய தினத்தில் நடக்க இருக்கிற மாநில மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு முடிச்சிட்டாங்க. ஒரு பிரமாண்டமான மாநாடாக இது இருக்கணும் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதனால தொண்டர்களுக்கோ இல்லை அந்த மாநாடு பார்க்க வரவங்களுக்கோ எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக டிவிகே கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டுக்கு கர்ப்பிணி பெண்களோ, கை குழந்தைகளை வச்சிருக்க பெண்களோ, இல்லை உடல் ஊனமுற்றவர்களோ, இல்லைன்னா மாற்றுத்திறனாளிகளோ, பள்ளி குழந்தைகளோ வர வேண்டாம், எல்லாருமே நேரலையில் வீட்டில் இருந்தே பாருங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வரவங்களும் வாகனத்தில் வாங்க, ஆனால் இருசக்கர வாகனத்தை தவிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா விக்கிரவாண்டியில் நடைபெற்ற முதல் மாநாட்டில் ஏற்பட்ட விபத்துகள் மாதிரி எதுவும் நடந்துவிடக்கூடாது அப்படின்றதுக்காக பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றத வந்து தலைவர் விஜய் வந்து வற்புறுத்தி வலியுறுத்தி வேண்டுகோளாக ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. அதே மாதிரி மாநாட்டுக்கு வரும்போது, மாநாட்டு நிறைவடைந்து ஊருக்கு திரும்பும்போது எல்லாருமே வந்து ஒழுங்கையும் பாதுகாப்பையும் இராணுவ கட்டுப்பாட்டுடன் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு அந்த அறிக்கையில். அதே மாதிரி ஒவ்வொரு செயலிலும் நம்ம வந்து ஒரு தகுதியும் பொறுப்பும் உள்ள ஒரு அரசியல் பேரியக்கமாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மனசாட்சி உள்ள மக்களாட்சியாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இன்னும் நீங்கள் என்னுடைய உணர்வுகளை புரிந்து நீங்கள் நடந்துப்பீங்க அப்படின்றது அப்படின்றதையும், இதயம் திறந்து இரண்டு கைகளையும் விரித்து காத்திருப்பேன் அப்படின்றதையும், நீங்கள் இந்த மாநாட்டுக்காக எல்லாருமே பாரபத்தியில் கூடுவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், தோழமையுடன் விஜய் அப்படின்ற ஒரு வேண்டுகோள் அறிக்கையை தான் விட்டிருக்காரு. இதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் வந்து செயல்படணும் அப்படின்றது தான் தோணுது. ஏன்னா விஜய் நடிகர் விஜயா இருந்துக்கிட்டு இப்போ டிவிகே அப்படின்ற ஒரு கட்சியினுடைய தலைவர் தலைவர் ஆயிருக்காரு. இந்த கட்சிக்கு தொண்டர்களாகவும் மக்கள் வந்து பல பேர் வந்து நடிகர் விஜயை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவும் அங்கே நிறைய பேர் வருவாங்க. அதுலேயும் இதில் குறிப்பாக இந்த மதுரையில் பாரபத்தியில் நடக்கிற இந்த மாநாட்டுக்கு வந்து பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. விக்கிரவாண்டியில் ஃபஸ்ட்டு மாநாடு நடக்கும்போது அஞ்சு லட்சம் பேர் தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே வந்ததாக சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இப்போ பத்து லட்சம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு கணக்காக இருந்தாலும் பதினஞ்சு லட்சம் பேர் வந்து சேருவாங்க அப்படின்றது தெரியுது. அப்படி இருக்கும்போது டிராஃபிக் ஆகலாம், இல்லை வேகமாக நாங்கள் அந்த இடத்துக்கு ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக மக்கள் வந்து எந்த ஒரு முயற்சியும் எடுக்க வேண்டாம். நீங்கள் எப்படி நல்லபடியாக வரீங்களோ வீட்டில் இருந்து அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்கு போய் சேரணும் அப்படின்றது தான் தலைவர் விஜயும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டில் நமக்கான குடும்பங்கள் காத்திருக்கும் அப்படின்றத உணர்ந்து ஒவ்வொரு இளைஞர்களும் சரி, ஒவ்வொரு இளம் பெண்களும் வந்து செயல்படணும் அப்படின்றது தான் அவரும் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ மூலமாகவும் இந்த மாநாட்டுக்கு நீங்கள் யாரெல்லாம் போகணும் அப்படின்னு வந்து தயார்பட்டு இருக்கீங்களோ எல்லாரும் அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பாக போய் வரணும் அப்படின்றத நம்ம எல்லாருடைய ஆசையாக இருக்குது. எந்த ஒரு விபத்தோ இல்லை எந்த ஒரு இழப்புகளோ இல்லாமல் இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஆசையாக இருக்குது. எல்லாரும் மதுரை மாநாட்டுக்கு எதிர்பார்த்து காத்திருப்பீங்க அப்படின்றது தெரியும். எந்த அளவுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த கமெண்ட்ல சொல்லுங்கள்.